வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மூன்று விடயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஒன்று வந்து கண்டிப்பாக உப்பு தின்னா தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அப்படின்றது பெரியவர்கள் சொன்ன இது. ஸோ பாவம் பண்ணால் கண்டிப்பாக அதற்கான விளைவுகள் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ நம்ம ஒரு என்ன சொல்லலாம், இப்போ மனிதத்தன்மை அப்படின்றது நம்ம ஒரு விலங்குகளை தெரியாம, மனிதர்கள் மட்டுமில்லை விலங்குகளை தெரியாம நம்மளால விலங்குகள் ஏதாவது ஒரு சின்னதா ஹேட்டானா கூட அந்த மனுஷனுக்கு இருக்கிற அந்த மனசாட்சி அப்படின்றது தூங்க விடாது, சாப்பிட விடாது. அடுத்த நாள் இல்லை அடுத்த மொமெண்ட் அந்த குறிப்பிட்ட விலங்குகளையோ மனிதர்களையோ பார்த்து சில வார்த்தைகள் பேசி அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் மனுஷனுக்கு ஒரு நிம்மதி வரும். அதனால தான் அவன் மனுஷன், ஆறு அறிவு இருக்கிற மனுஷன், சரிங்களா? ஆனா அந்த மனிதத்தன்மை அப்படி என்பது Bigg Boss Tamil சீசன் 7ல நவம்பர் 4ஆம் தேதிக்கு அப்புறம் முக்கியமா கமல்ஹாசன் அவர்களிடம் இல்லாம வந்து போச்சு, சரிங்களா? அவ்வளோ தூரம் அநீதி. 100 ரூபா சம்பளம் வாங்குறவங்களே அந்த சம்பளத்துல நம்ம சாப்பிட போறோம், அந்த சாப்பாட்டு மூலம் நம்ம உடம்புல அந்த ரத்தத்துல கலக்க போகுது. ஸோ அப்ப நம்ம வந்து உண்மையா இருக்கணும் செய்யும் தொழிலுக்கு அப்படின்னு இருப்பார்கள். ஆனா 130 கோடி வாங்கின கமல்ஹாசன் அவர்களிடம் அந்த நேர்மை என்றது ஒரு துளி கூட இல்லாம போச்சு, சரியா? அந்த மக்கள் மீது காமிக்க வேண்டிய பயத்தை, விருப்பத்தை மாயா மீது அவர் வந்து காமித்திருந்தாரு. ஒரு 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 பொஸ்ஸுக்கு கீழே ஒர்க் பண்ற ஒரு ஸ்டாஃப் மாதிரி தான் கமல்ஹாசன் அவர்கள் மாயாக்கு கீழே ஒர்க் பண்ணியிருந்தாரு. அதுதான் உண்மை, சரிங்களா? இது மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, சரி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்ப பெரிய பெரிய நாளிதழ்கள், நேஷனல் மீடியாஸ் அப்படின்னுவாங்கல்ல, ஸோ அவங்களே வந்து ஒரு 3 நாள் 2 நாளா சில தகவல்களை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. கமல்ஹாசன் அவர்களோட கடைசி season Bigg Boss Tamil season 7 தான் நம்ம அது நடக்கக்குள்ள நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து நம்ம சொல்லிட்டோம். பிரதீப் திரும்ப வரலைன்னா இதுதான் கமல்ஹாசன் அவர்களுடைய கடைசி எபிசோடா இருப்பதற்கு சான்சஸ் அதிகம் அப்படின்னு. ஏன்னா மக்களோட வெறுப்பை சம்பாதிச்சு போட்டு நீங்க ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது, சரியா? மக்கள் இல்லைன்னா யாருமே இல்லை. மக்கள் தான் உங்களை உச்சத்துல வைப்பது, மக்கள் தான் உங்களை கீழே இறக்குவது. மக்கள் சக்தி, கடவுள் சக்தி, இந்த ரெண்டு சக்தியை மீறினாலும் எந்த சக்தியுமே இல்லை, சரிங்களா? கடவுளுக்கு பயப்படுறவங்க மக்களுக்கு உண்மையா இருப்பாங்க, சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள ஒரு விடயம் வந்து கமல்ஹாசனோட கடைசி சீசன் 8ல புதிய கோஸ்ட்டு. ஸோ அது யாரு அப்படின்ற டோக்கு அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இது பிரதீப் அண்ணா அவர்கள் விடயத்துல பிரதீப் என்ற பிரதீப்பை போல நம்மள இருந்து மக்கள்ல இருந்து ஒரு ஷோக்கு ஒருத்தர் போன ஒரு நபருக்கு நடந்த அநியாயத்துக்கு கிடைக்கின்ற முதலாவது பதிலடி. அநியாயம் செஞ்சா மக்கள் பதிலடி தருவார்கள் அப்படின்றதுல இது ஒரு விடயம், அதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது தலைவி அர்ச்சனா மேம் அவர்களுடைய சிறப்பான சம்பவங்கள் அடுத்த மாதத்திலிருந்து ஆரம்பம்.
அது என்ன அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? அப்புறம் விசித்ராவோட இன்டர்வியூ, அது எப்படி இந்த கானாபாலா, அதுக்கப்புறம் நிக்ஷன், இப்போ விசித்ரா, இந்த 3 பேருமே ஒரு பிளானை தான் வேற வேற ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. முதலாவது விடயம், கமல்ஹாசன் அவர்களுடைய கடைசி சீசன், சீசன் 7 தான். இனிமேல் அவர் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, சரிங்களா? ஸோ என்னுடைய சைட்ல இருந்து 50-50 அந்த தகவல்கள் வந்து இருக்கு. நான் சீசன் நடக்கக்குள்ளே சொல்லிட்டேன். ஆனால் ஒரு நேஷனல் மீடியாக்கள், பெரிய பெரிய மீடியாக்களை வந்து சொல்றாங்க, மோஸ்ட்லி இந்த சீசன் தான் கமல்ஹாசனோட கடைசி இது அப்படின்ற மாதிரி. போகிற இடம்லாம் அடி, போகிற இடமெல்லாம் அடி, மரியாதை போச்சு. எப்படின்னா இப்போ சொல்லணும், எப்படி சொல்லணும்னா, இந்த மாயா பூர்ணிமா இந்த நிக்ஷன் எப்படி தங்களை தாங்களே புகழ்வதற்கு காசு கொடுத்து இந்த paid comments, paid bots, paid பிஆர்களை வச்சு, உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு ஃபோட்டோவை போட்டுட்டு நானே ஒரு 10 ஜிமெயில் ஐடியை கிரியேட் பண்ணி என்னுடைய ஃபோட்டோவுக்கு நான் லைக் பண்ணி போட்டு சூப்பர் லைக் வாவ் அப்படின்னு கமெண்ட் பண்ற மாதிரி கேவலமா இருக்குல்ல? அதே தான் வந்து இப்போ இந்த நேரத்துக்கு இந்த மாயா வந்து ஒரு ஃபோட்டோவை போடுவாங்க, இந்த நேரத்துக்கு மாயா வந்து ஸ்பேஸுக்கு வருவாங்க. ஸோ எனக்கு இந்த ஸ்பேஸில் ஒரு 100 பேர் வரணும், ஒரு 200 பேர் வரணும் அப்படின்னு அந்த 100 பேர்ல யார் யாரை எப்படி பேச வைக்கிறது? மாயா தளபதியை விட பெரியாள், மாயா கமல்ஹாசனை விட பெரியாள், லியோவே வந்து மாயாவால தான் ஓடிச்சு. அப்புறம் பூர்ணிமா ஏதாவது வீடியோ போட்டா சூப்பர் வீரப்பன் ஃபீனிக்ஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணணும்னு இவங்களே வந்து சில டீம் இருக்கு. அந்த டீமுக்கு காசை கொடுப்பாங்க. 10 மணிக்கு நான் லைவுக்கு வர்றேன், நீங்களும் வந்திருக்கணும். அப்ப பார்க்குற ஒரு நான் வெளி மக்களுக்கு எப்படி தெரியும், ஓ மாயாக்கு ஃபேன்ஸ் இருக்கா, மாயாவையும் ரசிக்க ஒரு கூட்டம் இருக்கா அப்படின்னு தான் நினைக்கும். ஆனா மாயாக்கு தான் தெரியும் இது வந்து காசு கொடுத்து வர வச்ச ஒரு ஃபேக் ஐடிகள், பெய்ட் பாட்ஸ். என்ன வாழ்த்தணும்னு நான் சொன்னதான் அவங்க பேசுறாங்க, என்ன வாழ்க்கடா இது சீ அப்படின்ற மாதிரி அவங்களே அவங்கள கண்ணாடியில பார்த்து சொல்லிக்குவாங்க, என்ன வாழ்க்கடா இது சீ அப்படின்ற மாதிரி, சரிங்களா? ஸோ எக்ஸாக்ட்லி அதே மாதிரி தான் இப்போ கமல்ஹாசன் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து போடுற போஸ்ட்டுக்கு கீழே மக்கள் கழுவித்தான் ஊத்துறாங்க. அப்ப அவரை ப்ரொமோட் பண்றதுக்கே ஒரு டீமை வைக்க வேண்டிய நிலைமை, சரிங்களா? அந்த அளவுக்கு அந்த பாவம் பண்ணதோட விளைவுகள் வந்து தாக்கி கொண்டிருக்கு, சரிங்களா? ஸோ அதன் விளைவாகவே டிவி சைடும் சரி, அவருடைய இந்த அவர் வந்து அந்த அரசியல் இதில் ஈடுபடுறாருல, ஸோ அப்போ அதனாலேயே சரி இந்த பிக் பாஸை விட்டு போயிடலாமா அப்படின்றதான் அவருடைய பார்வையும். போயிருங்கய்யா அப்படின்றதான் நம்மளுடைய வேண்டுதலும், சரிங்களா? வேணாம் அப்படின்றதான். பொதுவாக ஒரு சீசன்ல ஏதாவது நடந்து அந்த அநியாயம் நடந்து அதை தட்டி கேட்காட்டா தான் அந்த சீசனுக்கு ஒரு நெகட்டிவிட்டி வரும். ஆனால் கமல்ஹாசன் அடுத்த சீசன் வந்து வணக்கம் உங்கள் நான் அப்படின்னு சொன்னாலே அந்த சீசனை வந்து நமக்கு பார்க்க தோணாது, டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடும்.
சரியா? ஸோ அது மார்க்கெட் பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த சீசன்ல விழுந்த அடி அப்படி. ஸோ அதனாலேயே கமல்ஹாசன் அவர்களுக்கு பதிலாக சிலம்பரசன் அவர்கள், சிம்பு அவர்களை வந்து போட போவதாக தகவல். நடுவில் வந்து அடுத்த மாத இறுதிக்குள்ள சில தகவல்கள் என்னன்னா, பிபி அல்டிமேட் தொடர்பான அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி, தெலுங்குல ஆரம்பிப்பதை பற்றி 60% ஆரம்பிக்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் தெலுங்குல ரிவ்யூஸ் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. தெலுங்கு ஓடிடி, தெலுங்குல ஓடிடி சீசன் 2 ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பா தமிழ்ல வந்து ஏப்ரல் 1 இல்லாட்டா மார்ச் எண்டில் வந்து தமிழ்லையும் பிபி அல்டிமேட் வந்து ஆரம்பிப்பார்கள். ஸோ தமிழ்ல பிபி இப்போ சிலம்பரசன் சார் அவர்கள் பிக் பாஸ் மெயினில் கோர்ஸ் பண்ணுவார்களா இருந்தாங்கன்னா இந்த பிபி அல்டிமேட்டை வந்து வேற யாராவது பண்ணுவாங்க அப்படி என்பதுதான் இப்போ வர்ற தகவல். பட் அதை பற்றி ஃபுல்லான ஒரு அப்டேட் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசலாம். பட் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 50% அடுத்த சீசனுக்கு நோ கமல்ஹாசன் அப்படின்றதான் சந்தோஷமா இருக்கு. அது 100% உறுதி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா நான் பட்டாசு போட்டு செலிப்ரேட் பண்ணுவேன். சரிங்களா? நான் மட்டும் இல்லை, பல மக்கள் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்த விடயம் அர்ச்சனா அவர்கள். பொதுவா நல்லா நோட் பண்ணீங்களா மக்களே? நல்லா நோட் பண்ணீங்களா? பொதுவா பிக் பாஸ்ல அதுக்கு போன நபர்கள் டைட்டில் வின்னரோ இல்ல ரன்னரோ இல்ல மக்களிடம் யாருக்கு செல்வாக்கு இருக்கோ அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல விடயத்துக்கு அழைப்பு வரும். உதாரணத்துக்கு கடை திறப்பு விழா, இல்ல பிள்ளைக்கு பேர் வைக்கிறது, இல்ல பர்த்டே ஃபங்க்ஷன். நீங்க வந்து ஒரு சிறப்பிச்சுட்டு போறீங்களா, உங்களுடைய பொன்னான கைகளால் இதை பண்ணி விடுறீங்களா, எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு. இந்த சீசன்ல இது வரைக்கும் யாருக்கும் அப்படியான அழைப்புதல்கள் போகவில்லை. முதல் ஆளா போனது வந்து தலைவி டைட்டில் வின்னர், பல கோடி 19 கோடி மக்களோட இதயத்தை வென்ற title winner Vijay Archana ma'am அவர்களுக்கு தான். அதாவது 19 கோடி ஓட்டு, அதை விட அதிகமான கோடி இருக்கு. சரிங்களா? ஸோ கோடிக்கணக்கான மக்களோட இதயங்களை வென்ற நேர்மையான விஜி அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஃபங்க்ஷன்ஸ், அதாவது அவங்களுக்கு நிறைய எக்கச்சக்கமான இன்விடேஷன், பிள்ளைக்கு பேர் வைக்கணும், கடை திறப்பு விழா இருக்கு, வீடு குடிபெயர போகிறோம், நீங்கள் வந்து சிறப்பிக்கிறீங்களா, நீங்கள் வாழ்த்துறீங்களா அப்படின்னு அர்ச்சனா மேம் அவர்களை பல பேர் அர்ச்சனா மேமோட டேட்டுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்தால் அது தரமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு நாளைக்கும் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவங்க போகிறாங்க, நாளன்னைக்கும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. ஸோ பல ரசிகர்கள் அவங்கள அந்த இடத்துல பார்ப்பதற்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து நம்மளுடைய அர்ச்சனா மேமோட ஆர்மி பேச்சஸும் சரி, நம்மளும் சரி, அது தொடர்பான அப்டேட்டை அப் டு டேட்டாக கொடுத்து கொண்டிருப்போம். ஸோ தரமான செய்கை, நல்லா மனசு இருந்தா நல்லது நடக்கும், நல்லவங்க கூட இருப்பாங்க, நல்லவங்க நம்மளுடைய நல்வருகையை எதிர்பார்ப்பாங்க அப்படி என்பதற்கு தலைவி அர்ச்சனா அவர்கள் சிறப்பான உதாரணம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து விசித்ராவோட இன்டர்வியூ. பல மக்களுக்கு உண்மையெல்லாம் புரிஞ்சுட்டு விசித்ரா அவர்களும் கோச்சிங் கிளாஸ் ஜோவிகாட் அம்மா கிட்ட எடுத்த ஒரு ஆள் தாண்டு. ஸோ இவங்களுடைய போக்கு எப்படி இருக்குன்னா, கானாபாலா, நிக்ஷன், விசித்ராவோட போக்கு என்னன்னா, மாயா பூர்ணிமா அவங்களுடைய இஷ்யூ அப்படின்றத பிக் பாஸ் இஷ்யூ.
பிக் பாஸ் தான் காரணம், கமல்ஹாசன் தான் காரணம். அதாவது பிக் பாஸ் காரணம்னா கமல்ஹாசன் தானே காரணம் அப்படின்னு டைவர்ட் பண்ணணும். மாயா பூர்ணிமாவை சேவ் பண்ணணும், மாயா பூர்ணிமாவோட பேரே வரக்கூடாது, அர்ச்சனா எதுவுமே பண்ணல அப்படின்றதான் இவங்களுடைய இன்டர்வியூக்கள் இருக்கு. நீங்க கிளியரா பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லாமே ஒரே மீனிங் தான், சொல்ற ஸ்டைல் வேற மாதிரி இருக்கு. சரிங்களா? ஸோ விசித்ரா அவர்களை வந்து பல மக்கள் கழுவி ஊற்றி கொண்டிருக்காங்க. ஃபேக்கு எப்பயுமே ஃபேக்கு தான், உண்மை எப்பயுமே உண்மைதான். ஃபேக்குக்கு மரியாதை கிடைக்காது மக்கள் மத்தியில், உண்மையை வந்து மக்கள் கொண்டாடுவார்கள். இந்த சீசன் 7ல மக்களால் கொண்டாடப்படுகின்றது ரெண்டே ரெண்டு பேர். ஒன்று தலைவர் நம்மளுடைய பிரதீப் அண்ணா அவர்கள், இன்னொன்று தலைவி விஜி அர்ச்சனா மேம் அவர்கள். சரிங்களா? ஸோ இதை சொல்லிக்கொண்டு வீடியோ முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.